ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயற்கை வேலவன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொளி, நம்ம வந்து உயிர் வேலி வந்து நம்ம வந்து நமக்கு தேவையான செடிகளை வச்சு நம்ம அமைக்க போகிறோங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா உயிர்வேலி வந்து இந்த வண்ணாத்தி பூ செடின்னு சொல்லுவாங்க. இதையும் உயிர்வேலியாக பயன்படுத்தலாம். இது எங்கள் சைடு இந்த பேர் சொல்லுவாங்க. இது முள்ளு முள்ளாக இருக்கும், பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அப்படியே முள்ளு முள்ளாக முள்ளு முள்ளாக இருக்கும். நான் இப்போ உயிர்வேலி அமைச்சிக்கிறது இந்த முருங்கை கட்டையை பயன்படுத்தியிருக்கிறேன். ஓகேங்களா, அதுதான் நம்ம வீடு. முருங்கைக்கட்டை பாருங்கள் நட்டுருக்கிறேன். நல்லா துளுத்துருச்சு, நல்லா மழை மோடத்துக்கு அதுக்கும். இந்த கட்டையும் துளுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் பாருங்கள் நல்லாவே தலை விட ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா, பார்த்தாவே நல்லாவே தெரியும், நல்லா தலை விட்டுருச்சு. கீரையும் பாருங்கள் நல்லா துளுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா, அதேமாரி இந்த ரோல் இருக்குது. இதையும் வந்து நம்ம உயிர் வேலியாக அமைக்கலாம். இது வந்து ஒரு பூங்க, மஞ்சள் கலரில் ஒரு பூ, டக்குன்னு பேர் மறந்துருச்சு. இது வந்து சும்மா உடச்சி வச்சாவே அது பாட்டுக்கு துளுக்க ஆரம்பிச்சிக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு துளுத்துக்குச்சுன்னு சொல்லி. இது வந்து மொத்தம் ஒரு 5 கட்டை, அந்த 2 கட்டைக்கு நடுவில் ஒன்று ஒன்று நம்ம வச்சுருக்குறோங்க. இந்த ஆண்டு இது இன்னும் துளுக்கலை. இந்த ஆண்டு ஆனால் பாருங்கள் நல்லா செடி மாரியே வந்துருச்சு. ஓகேங்களா, இதுமாரி தான் உயிர்வேலி வந்து நம்ம வந்து இயற்கையான முறையில் அமைக்கிறோங்க. இன்னும் கிழவங்குச்சி இதுமாரி ஏகப்பட்டது இருக்குது. அந்தாண்ட பாருங்கள், இயல்பாகவே நமக்கு வந்து ஆவராம்பூ, பனை மரம் இதுமாரி வந்து உயிர் வேலி அமைஞ்சிருக்குது. ஆனால் நான் முருங்கையை மெயினாக வச்சுருப்பேன். இது மறுபடியும் உடச்சி வெட்டி இந்த பக்கம் நம்ம நட போகிறோங்க. ஓகேங்களா, நம்ம வீட்டை சுற்றி நம்ம கட்டாயம் எலுமிச்சை மரம், சப்போட்டா, வாழை, தென்னை இதுமாரிலாம் இருக்கணும். நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து நமக்கு என்னெல்லாம் கிடைக்கிதோ அதை வச்சு தான் நம்ம வந்து உருவாக்கிட்டு இருக்கோங்க. நம்மளுடைய நம்மாழ்வாருடைய இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு நம்ம வந்து விவசாயி, ஆனால் இயற்கை விவசாயம் கிடையாது. இப்போ தான் வந்து எல்லாம் கற்றுக்க ஆரம்பிக்கிறேங்க. இந்த ஆண்டு நம்ம வந்து விதை ஃபுல்லாக போட்டு வச்சுருக்குறேங்க. செடியில் நாட்டு கொய்யா விதை போட்டிருக்குறேங்க. இன்னும் முளைக்கலை.